Hello friends, welcome to my channel. இந்த வாரமே பார்த்திங்கன்னா நம்ம கார்டனுக்கு வீட்டு தோட்டத்துக்கு தேவையான செடிகள், விதைகள், க்ரோ பேகு இது மாதிரி வந்து திங்ஸ் வாங்குறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நர்சரிக்கு வந்திருந்தோம். கொஞ்சம் க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னவோ தெரியலைங்க, இவங்க கிட்ட மட்டும்தான் அந்த செடிகள்லாம் இவ்வளோ செழிப்பாக இருக்குமோ என்னவோ தெரியல. ஒவ்வொரு செடிகளும் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு இதமாக அழகாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வைக்கிற இன்டோர் பிளானட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து 150 ரூபாய் சொன்னாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வாங்க வரல, க்ரோ பேக் தான் வாங்க வந்தோம். நாங்கள் வந்து வாங்கின க்ரோ பேக் இது தான். இந்த க்ரோ பேக் பார்த்திங்கன்னா 80 ரூபா சொன்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு, இது வந்து க்ரீன் பேக்கோட இது மாதிரி நல்லாவே இருந்துச்சு. சரி, அப்புறம் என்னென்ன செடிகள் இருக்குது, வேறு ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் செடின்னு சொன்னாங்க. இது வந்து சுகர் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ இவங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா விதைகள் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த விதைகளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டோம். அது என்ன விதைகள் வாங்கினோம் அப்படிங்கிறத நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். அப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் இருந்தது. அத்தி செடி இதெல்லாமே நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த பூவெல்லாம் பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த செடி நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குது. ஆனால் ஒரு செடி ஒரு பேக்கெட் 50 ரூபாய் சொல்கிறாங்க இது வந்து. ஆனால் இது நிறையா இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஒரே இடத்துல பூத்து இருந்ததா பார்க்குறதுக்கு கண்ணுக்கு இதமாக அழகாக இருந்தது. இன்னும் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் எப்படி சுற்றி வந்தாலும் நம்மளோட ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணி இழுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள் தான். அதனால் பூச்செடிகள் வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விதைகள் வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த விதைகள் தான் இது. நம்ம வந்து விதைகள் வாங்கியிருக்கோம். மண்புழு உரம் வாங்கினோம். அப்புறம் கோகோபேட் ஒன்று வாங்கியிருந்தோம். க்ரோ பேக் வந்து நமக்கு இப்போதைக்கு தேவையான அளவு வாங்கியாச்சு. ஏன்னா நம்ம வந்து வாட்டர் கேனில் தான் வந்து அதிகமாக வச்சுருக்கோம். க்ரோ பேக் வாங்கிட்டு ஜாதி மல்லிப்பூ செடி 2 வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊசி மல்லிப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாங்கியிருந்தேன். இதில் என்னென்ன விதைகள் வாங்கியிருக்கேன்னு பார்த்திங்கன்னா கேரட் விதை, பீட்ரூட்டு, பாகற்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கொடுத்துருந்தாங்க. முட்டைக்கோஸ் விதை இருந்துச்சு. அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி விதை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு ஒவ்வொரு பேக்கெட் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கு தேவையான மண்புழு உரமும் வாங்கியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோகோபெட் ஒன்று வாங்கியிருந்தோம். இதெல்லாம் வாங்கிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நாளைக்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா மண் கலவைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த விதைகள்லாம் வந்து ஒரு வாரம் கழித்து தான் வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஏன்னா வந்து நம்ம மண் கலவையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரட் விதை, பீட்ரூட் விதை இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. விதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்துடும், எதுவும் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாதுன்னு சொன்னாங்க. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து இந்த தடவை கேரட் பீட்ரூட் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். Thank you friends.